அடுத்ததாக சீனியர் தெரிக்கும் தோட்டா வர்சஸ் இரும்பு குதிரை.
ரெடியா இருங்க.
அடுத்த டீம் பதக்கத்து
இரும்பு குதிரை என்ன?
ஓகே, ரெண்டு டீம் கேப்டன் ஹாமிது ஷூவோட வந்திருக்காரு. அன்னைக்கு மேட் ஷூவா பிச்சில் போட்டிருக்காரு.
தாஜு.
ரெண்டு டவுசரு.
ஒரு டயத்துக்கு ரெண்டு பேரும் அவுட் ஆகுறதுனால டபுள் டவுசரு.
இரும்பு குதிரை டாஸ் வின் பண்ணி.
வாங்க வாங்க, டக்குன்னு வாங்க.
சீக்கிரம். முதல் ரைடு அணியின் கேப்டன் ஹாமிது போயிருக்காங்க.
லியோவா ஹாமி கேப்டன்.
ஒண்ணு.
அமைதியா சைலண்டா இருக்குங்க.
டீம் நல்லா கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. ஒரு பாயிண்ட்.
அப்படியா?
1 point.
Leo 1 point.
வாங்க தானிஷ் நம்பர் 7, டோனி நம்பரு
குடிக்க.
சூப்பர்.
புறா புறா.
என் தலை ரோமன் ரியாஸ்.
ரோமன் ரியாஸ் என்ன அமைதியாக இருக்காப்ல?
Empty ride. அவன் கேப்டன் இல்ல, அவங்க அண்ணனை தம்பி அனுப்புனா நம்ம அண்ணனை அனுப்புறோம்.
இந்த சைடு அண்ணன், அந்த சைடு தம்பியா?
ஆமா.
அண்ணனா தம்பியா?
ரெண்டு பேருமே 7ஆம் நம்பர் தான். டி ஷர்ட் வேற வேற.
அண்ணனாவும் தம்பியாவும் குடிடா தம்பி நீ. அடி வர்றா, ஏற விடுறா, குடிடா ஆள.
இங்க கேப்டன் நம்பர் 1.
முடி தாச்ச பிடிக்கிற அளவுக்கு சிறப்பு பரிசு. இந்த வருஷம் உண்டு.
சிறப்பு
50 ரூபா சிறப்பு பரிசு.
ஒண்ணு. ஆகா அப்துல்லா சூப்பர்யா. ஐயோ கேட்டுருவேன் 50 ரூபா. அப்துல்லாக்கு 50 ரூபா ரெடி. 7.
அம்மான தானிசு புடி தம்பி.
எல்லாமே சைலண்டா இருக்கு. ஏதாவது காமெடியை போட்டு விடியா.
மேட்ச் வைலண்டா இருக்கும் பார்த்தா சைலண்டா போகுது. மேட்ச்ல ஒன்றும் ஃபயர் இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஆமா இப்ப வந்துட்டார்ல
போன வருஷம் வந்துட்டார்ல.
நம்பர் 7. எல்லாம் 7ஆம் நம்பர் தான் போட்டிருக்காங்க. சூப்பர் ரியாஸ். ஆகா என் தலைவன் புரியா ரியாஸ் வாயா. கல்யாணமானாலும் இன்னும் அதே உடல் இருக்கேயா.
ஒன்றும் ஆகலையா? தான் அரை குண்டா கூடிட்டான் போல. கேப்டன் ரைடு தான் வர்றாரு, பிடிக்க மாட்டேன்.
ரஹீமு. ஆ
இந்த தானிச பிடிங்க, அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தேன். அப்படி மேட்ச்ல ஃபயர் வரும்னா மைக்கை பிடிச்சிட்டு இருக்காத வந்து இறங்கணும் போல. பாசா இறங்க காலத்துல
மண்ணெண்ணெய் போட்டு விடியா, இன்னும் நிறைய வரும். ஆகா சூப்பர் அப்துல்லா. ஆக விட்டுறியா, தூக்கி எறிகிறாங்கய்யா.
மூட்டையை தூக்குற மாதிரி தூக்கிட்டேன். இந்த டீம்ல தான் இரும்பு குதிரை நல்லா விளையாடுது. செம்ம பெர்ஃபார்மன்ஸ் இரும்பு குதிரை. தொடர் தோல்வியில இருந்து இப்பதான் இரும்பு குதிரை மீண்டு வந்திருக்கு. இன்னும் செய்ய முடியாது, அவ்வளவுதான். அண்ணனுக்கு விட்டு கொடுத்தாப்ப தம்பி இங்க வேற அடுத்து முடிஞ்சா ரெண்டு.
2 பாப்போம். போலாம் ரைடு.
இவ்வளவு பேரை புடிச்சது பெரிய விஷயம் இல்ல.
இப்ப பிடிக்கிறதே விஷயம்.
இந்த வாரம் டான்சிங் புடி. இல்ல
ஆ சூப்பர்யா. ஆ ஒண்ணு. ஆ ரைட் சூப்பர்யா.
சூப்பர் சூப்பர் தம்பி.
அவர் வந்தாலே 2 பாயிண்ட். 2 பாயிண்ட். இல்ல வாங்க எங்க எங்க அது ரைட்டு விட்டுருங்க.
அவர் விளையாட போலப்பா, வேற எதுக்கோ போறாரு.
ஆகா சூப்பர்.
முன்னால் போய் அந்த டீமை புதுப்பிச்சுட்டான். ஆமா,
இன்ஃபேக்டா வந்தாரு, 2 பாயிண்ட் கிரியேட் பண்ணி கொடுத்தாருயா.
அம்மான அலற விடுங்க.
சூப்பர் டேக்கிள் ஆன்பா, பிடிச்சீங்கன்னா 2 பாயிண்ட்.
பிடிக்கலையே.
பிடிக்கல. இன்னும் ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடியறதுக்கு 2 நிமிஷம் இருக்கு. ஆகா கேப்டன்
அந்த அணியின் கேப்டன்
ஓடாது, ரீல் அங்கு போய் கிடக்குறான். ஆகா 1, அப்பாடா ஒரு பாயிண்ட் எடுத்துட்டியா. பிடிக்க முடியாத கை. ஏங்க ஏங்க ரைட்டு மேட்ச பாருங்க.
பேசுறாங்க போங்கயா.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடியறதுக்கு 1 நிமிஷம் இருக்கு. தௌஃபிக் ஒரு 4 பாயிண்ட் தூக்கியா.
4 பாயிண்ட் 4 பேர் சேர்ந்து சூப்பர்.
என்ன ரியாஸ்
என்ன தம்பி இன்னும் ஃபார்ம்லவே இருக்கீங்க போல.
ரைடு. இன்னும் ரியாஸ் நல்ல ஃபார்ம்ல இருக்காருயா. சூப்பர் டேக்கு 2 பாயிண்ட். ஒரே ஆளை பிடிச்சா 2 பாயிண்ட்.
அது ஆச்ச குடிக்க மாட்டேங்கிறப்ப அங்க ரெண்டு டவுசரு குடிச்சா 2 பாயிண்ட் குடிக்க முடியுமா?
தாஜ் சூப்பர் டேக்கிள் கிடையாது அப்பா. 4 வரும்.
ஆச்சா என்ன இன்னைக்கு ஒன்றும் சரியில்லையே பெர்ஃபார்மன்ஸ், சாப்பாடு சரியில்லையோ?
சரி விட்டுறியா ரியாஸ். 1 பாயிண்ட். ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல லாஸ்ட் ரைடு. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல லாஸ்ட் ரைடியா. புரியுதா? ஆகா ஆகா சூப்பர்யா.
சூப்பர். லாஸ்ட் நிமிஷத்துல கேப்டன் தூக்கிட்டு நஃபீலா
லாஸ்ட் நிமிஷத்துல தூக்குறாரு நஃபீல். 1 point. First half over. Half time side change. Start. இரும்பு குதிரை 8 பாயிண்ட், தெரிக்கும் தோட்டா 6 பாயிண்ட். பச்சை கலர் டி ஷர்ட் இரும்பு குதிரை, ப்ளூ கலர் டி ஷர்ட்.
தெரிக்கும்
6 பாயிண்ட். என்னையா
கிரீன் சிக்னலா
ப்ரொஃபஷனல் அம்பையர் இறங்கிருப்பீங்க அந்த டைம்.
ஆளு புதுசா இருக்காப்ல.
பட்டி பட்டி. ஆகா நியூ அம்பையர்
பத்தியா காரியா பத்தியா?
Rengappanaickenpatti.
ஏய் மேட்சா பாரு, எங்க விளாடுற நஃபீல புடிங்க.
பாயிண்ட் ஈக்குவல், ரெண்டு டீமும் 8க்கு 8. ஆகா இந்த வாங்க தெரிக்கும் தோட்டா 1 பாயிண்ட்.
8க்கு 8 9.
என்ன டக்குன்னு தெரிக்கும் தோட்டா டீம் பக்கம் மேட்ச் மாறுது. Time out. ஆதம்
என்னாச்சு? 2 + 2 4 பாயிண்ட். தோட்டாவா தம்பி? யாருங்க? நம்மாலே நின்று ஆடு, இந்நேரம் உட்காந்து ஆடிக்கிட்டு இருந்தா அவர் சொல்லிட்டார், நின்று ஆடிடு. யாரு திப்பு சுல்தானா?
பாயிண்ட்
தெரிக்கும் தோட்டம் எவ்வளவு?
தெரிக்கும் தோட்டா 13, இரும்பு குதிரை 8.
இரும்பு
ஃபர்ஸ்ட்ல இரும்பு குதிரை லீட்ல இருந்தாங்க, இப்ப இன்னும் 8 பாயிண்ட்ல இருக்காங்க. தெரிக்கும் தோட்டா ஒரு இம்பாக்ட் பிளேயர் உள்ள கொண்டு வந்தாங்க, நல்ல பெர்ஃபார்மன்ஸ். போனஸ் பாயிண்ட் இரும்பு குதிரை Impact player.
யார் அம்மா? அடுத்து யார் அம்மானா? என்ன தாச்சி சும்மா நிக்கிற புடி. கபடி கபடின்னு சொல்ற, நான் வரவா? நான் வந்து புடிச்சா உனக்கு வேலை இல்லாம இருமேங்க. ரஹீமே என்ன
ஆகா இல்ல சூப்பர். தம்பிய வட்ட வட்டம் தூக்கிறாரியா அண்ணன். 4 நிமிஷம் இருக்கியா?
அஸ்கரு, நீ வந்ததுக்கு அப்புறம் தான் ஆட்டமே மாறுச்சு. உன்னைய வச்சு ஆட்டத்தை இங்க வாரு சொல்லி வாய மூடணும்.
அந்த மாட்டிட்டேன். Super super 1 point.
சொல்லி அடிக்கிறதுல கில்லி அஸ்கர் அலி.
Askar Ali dancing ரோசியா
லியோவை பார்க்கணும், லியோவை பார்க்கணும். நீங்க லியோவை பார்த்தீங்க.
ஊருக்கு போயிட்டாங்க. அடுத்து பார்ட்டி பண்ணா. ஆகா சூப்பர்யா, வச்ச உடனே தூக்கிட்டேன். வேணாம் வேணாம் விட்டுருங்க தம்பி, கையில வைங்கயா.
வேணாம் தம்பி.
ஆகா, இம்பாக்ட் பிளேயர் டைம் அவுட் இல்ல, இம்பாக்ட் பிளேயர்
ஸ்பான்சர் ஆரம்பிக்கும் போது ஆட்டம் ஆரம்பிச்சிருச்சு. இருந்தாலும் ஸ்பான்சர் வாசிப்போம். கபடி போட்டி வழங்குபவர்கள் பாதுஷா கயர்மில் Kambipatti, Moudhu Gnaniyar Meera garments Chennai, Abdul Latheef green garments Ernakulam, Mansoor Anwar super market Kambipatti.
Bonus plus 1.
வாயில வர மாட்டேன். மேட்ச் அப்படியே அமைதியா போகுது. தாஜ் அவ்வளவுதான், இந்த வட்டம் முடிச்சு விட்டீங்க, அவ்வளவுதான். நின்று ஆடுறா அமோனே. இன்னும் கொஞ்சம் அந்த எனர்ஜி, அந்த லாஸ்ட் டைம் இருந்த அந்த ஒரு ஃபோர்ஸ் இல்லாம இருக்கேன். என்ன காரணமா இருக்கு? லைட்டு போடணும்னு நினைக்கிறேன். ஒரு 6 மணிக்கு மேலதான் சூடாகும். லைட்டை போடுறதுக்கு பதில் இங்க ஒருத்தர் லைட்டா போட்டு வந்தாரு.
ஆமா,
அதனால மேட்ச் கொஞ்சம் சுமாரா ஓடிக்கிட்டு இருக்கு. ஸ்ட்ராங்கா போட்டிருந்தாரு, ரொம்ப வேகமா இருந்திருக்கு மேட்ச். மேட்ச் தாஜை பிடிக்கிறவங்களுக்கு 50 ரூபா சிறப்பு பரிசு உடனடியாக வழங்கப்படும். புரிய அப்துல்லா,
லாஸ்ட் 2 நிமிஷம். பாயிண்ட் தெரிக்கும் தோட்டா.
கடைசி 2 நிமிஷம்.
தெரிக்கும் தோட்டா எத்தனையா? 18. தெரிக்கும் தோட்டா 18, இரும்பு குதிரை 12.
இரும்பு குதிரை 12ங்க ஒரு ஃபாஸ்ட் ரைடா, ஃபாஸ்ட் ரைடா சேஃப் ரைடா, இல்ல ஃபாஸ்ட் சேஃப் சேர்ந்து ரைடா? தாஜ் இந்த விட்டா ரொம்ப சுணக்கமாயிட்டு என்னாச்சு? வேற எதுவும் கவலைகளா வீட்டுல?
அடுத்து சூப்பர் ஜூனியர். இந்த மேட்ச் முடிஞ்சோடனே தெரிக்கும் தோட்டா விசஸ் பதக்கத்தி டீம் ரெடி ஆயிக்கோங்க. சூப்பர் ஜூனியர் தெரிக்கும் தோட்டா பதக்கத்தி லாஸ்ட்
லாஸ்ட் எத்தனை நிமிஷம்
இல்ல ஒரு நிமிஷம், 1 மினிட் டைம் இருக்கு. பாயிண்ட் லீடிங்ல தெரிக்கும் தோட்டா இருக்கிறாங்க. 5 பாயிண்ட் லீடிங். ஆக 5 6ஆ மாத்திக்கிறீங்களா? இல்ல இருக்கா? ஆமா, 6ஆ மாத்திருங்க.
இருக்கு.
இருக்கு, ஆனா இல்ல.
இல்ல
என்னது பாயிண்ட் இருக்கு
தம்பி, 6 பாயிண்ட் லீடிங்ல இருக்கீங்களா தெரிக்கும் தோட்டம். லாஸ்ட் 50 செகண்ட்.
கடைசி 50 செகண்ட் தான்.
முடியல, 38 வந்துருச்சு.
மேட்ச் எப்படினாலும் மாறலாம்.
டைமும் மாறும்.
என்ன ரஹீம் சும்மாதான் கையை புடிச்சிட்டு இருக்கேன் வந்ததுல இருந்து புடி புறா.
ஒரு ரைடு தான் போடா கையுமே. லாஸ்ட் ரைடு 30 செகண்ட்.
எனக்கு ஆப்போனண்டா ஒருத்தர் அப்பப்போ கமாண்டி விட்டுக்கிட்டு இருக்காப்புல. முதல்ல அவரை தூக்கி இறக்கி கபடி இறங்க. தூக்கு தூக்குறா
ஆஹா, ரைட்டு மேட்ச் ரைட்டு மேட்ச் முடிஞ்சா 2 பாயிண்ட் மேட்ச் ஓவர்யா.
குடிக்க. என்னாச்சு? மேட்ச் முடிஞ்சு.
வின் பை தெரிக்கும் தோட்டம். எல்லா இடத்துலயும் தெரிக்கும் தோட்டாதே இந்த டைம் ஃபுல்லா வின் பண்ணிருக்கு.